தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி அப்படியே உள்ளதாக விமர்சித்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை துபாய் முதலீடு என்ன ஆனது என்றும் அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த 4 ஆண்டுகளாக தமிழகத்தில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி அப்படியே உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2020-21 ஆண்டின் தொழில்துறை கணக்கெடுப்பின்படி முதல் 5 மாநிலங்களின் பங்கானது தமிழகம் 15, குஜராத் 12.7, மகாராஷ்டிரா 12.3, உத்தரப்பிரதேசம் 6.8, கர்நாடகா 6.2% என்ற அளவில் இருந்தது. இதில் உத்தரப்பிரதேசத்தில் வேலைவாய்ப்பின் வளர்ச்சி 1.2%, மகாராஷ்டிராவில் 0.7% அதிகரித்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் கடந்த 2020-21 போல் 2023-24 ஆண்டிலும் வேலைவாய்ப்பின் பங்கு அப்படியே உள்ளது என தெரிவித்துள்ளார். பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்ட 6000 கோடி ரூபாய் துபாய் முதலீடு என்ன ஆனது, தொழில்துறை பதிவுகளில் அது எங்கு உள்ளது என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த கால பெருமைகளை பேசுவதில் திமுக அரசு கவனம் செலுத்தி வருவதாக கூறியுள்ள அண்ணாமலை மாநிலத்தின் எதிர்காலம் குறித்த தொலைநோக்கு பார்வை இழந்துவிட்டது என்று குற்றஞ்சாட்டியுள்ளார்.